கூடிய பாவம் DR அர்ச்சுனா அவர்கள் பார்க்குற மாதிரி உறவுகளை இங்கே போடுற சிங்கள டாக்டர்மாருக்கு கூடிய பாவம் தமிழ் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நாங்கள் கேட்ட கேள்வி உண்டு, சொல்கிற பதில் உண்டு. இதை வந்து அவர் பாராளுமன்றத்தில் கதைக்கணுமன்றதான் எந்த ஆசையும். எங்களோட ஊரில் இருக்கிற மக்கள் இப்போ ரெண்டு மொழியிலையும் கதைக்கக்கூடிய மாதிரி வரணும் சொல்கிறோம். ஃபார்மசியில் வந்து நல்ல மருத்துவம் கிடைக்குது. அப்போ அவர் தெளிவான ஒரு கருத்து சொல்லாமல் அவர் போயிட்டார். அவருக்கு வந்து தமிழும் சிங்களமும் தெரியுதாண்டு உண்மையால் பார்க்கணும். எல்லாம் காசு கொடுத்து தான் நாங்கள் வேண்டி எங்களோட உடம்பை வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்கு வந்து நான் சொன்னால், இந்த பதிவு கூடிய பாவம் DR அர்ச்சுனா அவர்கள் பார்க்குற மாதிரி உறவுகளை ஒருக்கா ஷேர் பண்ணி விடுங்கோ. என்ன காரணம்னு சொன்னால், ஒரு மருத்துவ சம்பந்தமான ஒரு விஷயந்தான் நான் அவர் கதைக்க போகிறேன். இந்த விஷயத்தை வந்து அவர் பாராளுமன்றத்தில் கதைக்கணுமன்றதான் எந்த ஆசையும். எங்களோட ஊரில் இருக்கிற மக்கள் நிறைய மக்கள்கிட்ட ஆசையாக இருக்கும். அது கண்டிப்பாக இந்த வீடியோவை அவற்றை பார்வைக்கு ஒருக்கா கொண்டு போய் சேருங்கோ. என்னென்னு சொன்னால், என்னட்ட அவர்கிட்ட தொடர்பு இல்லை, அது தொடர்பு இல்லாமல் கிடக்கு. அதால் இந்த வீடியோவாக வாரன். என்னென்னு சொன்னால், எங்களோட முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்களில் வந்து உண்மையிலே இந்த ஹாஸ்பிட்டல் முல்லைத்தீவு மாவட்டம் என்று பார்க்காமல் பொதுவாக கதைச்சா கூட இந்த ஹாஸ்பிட்டல்களில் வந்து கூடிய பாகம் சிங்கள டாக்டராகலாம் நிற்கணும். அவையில் வந்து நான் புல சொல்ல போகிறதில்லை. தமிழ் டாக்டர்மார் எல்லாரும் வந்து இப்போ ஃபார்மசியில் போட்டு அவங்க காசு உழைக்கிற சிந்தனையில் மக்கள்கிட்ட எண்ணம் இல்லை, மக்கள்கிட்ட எண்ணம் இல்லை. மற்ற அவங்க இப்போ மக்களை சிந்திக்கிறார்களும் இல்லை, அவங்க அங்கால இருக்கட்டும். இந்த சிங்கள டாக்டராக்கள் வந்து கன பேரை கொண்டு வந்து இப்போ சிங்கள டாக்டர், சிங்கள அந்த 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 டாக்டருக்கு அடுத்த இதில் இருக்கிற எல்லாம் வந்து எல்லாம் சிங்கள ஆக்களாக இருக்கணும். அப்போ இப்போ நான் சொல்கிறது வந்து சிங்கள ஆக்களை குறையாக சொல்ல வரையில, சிங்கள டாக்டராக்கள் இங்கே இருக்கிறபடியாக இப்போ அவைகளுக்கு வந்து உண்மையான ஒரு பிரச்சனை தமிழ் தெரியாது. சரியா? நான் வந்து இதை அவதானித்து பார்த்ததால இந்த விஷயத்தை எடுத்து கதைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு ஒரு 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 பாராளுமன்றத்தில் இதுக்கு ஒரு தீர்வு எடுக்கணும். நீங்கள் கதைப்பியலன்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் போடுறேன் டாக்டர். என்னென்னு சொன்னால், தமிழர் பிரதேசங்களில் வந்து தனியாக தமிழ் டாக்டரை தான் போடணுமென்று நான் கேட்கல. ஆனால் இங்கே போடுற சிங்கள டாக்டர்மாருக்கு கூடிய பாவம் தமிழ் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ரெண்டு மொழியிலையும் கதைக்கக்கூடிய மாதிரி வரணும். இங்கிலீஷ் எங்களுக்கு தேவையில்லை. இங்கே தமிழும் சிங்களமும் வந்து சொன்னால் ரெண்டு மொழியிலையும் கதைக்கிறார்களை தான் தமிழர் பகுதியில் போடணும். அதுக்கு ஒரு உதாரணம் எப்படின்னு சொன்னால், இப்போ சிங்கள ஏரியாவில் ஒரு தமிழ் டாக்டர், சிங்களம் தெரியாத ஒரு தமிழ் டாக்டரை கொண்டு போய் விட்டால் அங்கே இருக்கிற பேஷண்ட்டுகளுக்கு வந்து தமிழால் இவர் மருந்து கொடுக்கக்குள்ள அங்கே வந்து அந்த குளிசையில் எழுதி டாக்டர் கொடுத்தோன்னா அங்கே அதை பார்த்தொழுங்கா கொடுக்க தெரியாத இருப்பினம். இந்த சிங்கள நான் குறையா சொல்கிறேன்னு நினைக்காதேங்க, இதில் நடைமுறையை சொல்கிறேன். அப்போ அவைகளுக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை வரலாம் இல்லை. அதே மாதிரி தான் எங்கட இடத்துல வந்து இப்போ ஹாஸ்பிட்டல்களில் வந்து கூடிய பாவம் எல்லாம் சிங்கள டாக்டராகலாம் நிற்கணும், அதோட சிங்கள மிஸ்ஸாக்கள் நிற்கணும். தமிழர் சரி வராது. தமிழர் எப்படின்னு சொன்னால் சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு தெரிந்தானே தமிழர் நிலப்பாடு அப்படின்ட்டு. அப்போ இங்கே உண்மையிலேயே இங்கே கஷ்டப்பட்ட ஆக்கள்லாம் போகிறது எப்படி, உண்மையிலேயே கூலி வேலைகள் செய்கிற ஆக்கள் வந்து ஒரு ஒரு கஷ்டப்பட்டதுகள் வந்து ஃபார்மசியில் போய் மருந்து எடுக்காதுகள். அப்போ அதுகள் இப்போ கஷ்டப்பட்டதுகள் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போவேக்குள்ள சரியான மருத்துவம் கிடைக்குது இல்லை. இப்போ அன்றைக்கு ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து காலில் ஒரு வருத்தம் பண்ணி போன அம்மாவுக்கு குளிசை கொடுத்துருக்கணும். அந்த காலில் ஒரு கட்டியன்னு சொல்லி அதை வெட்டி எல்லாம் பார்த்து எல்லாம் ஓகே பண்ணிட்டு குளிசை கொடுத்துருக்கணும். அந்த அம்மா வந்து குளிசையை வீட்டை கொண்டு வந்து வச்சுட்டு குளிசையை குடிச்சிருக்கிறா. சக்தி அவாக்கு ஒரு விளங்குது, அவாக்கு வந்து ஒரே சக்தி. அப்போ நான் இந்த தகவல் எல்லாம் என்னட்ட இருக்குது. இது அவையிலே நேராக கதைக்க வேண்டும், கதைக்கு ஓப்பனாக கதைக்கக்கூடிய ஆக்களும் இருக்கினோம். அப்போ அந்த அந்த குளிசை பாருங்கள், அந்த மாறி மருந்துகள் வந்து மாறி குடுபடுது. உண்மையான ஒரு சூழ்நிலை. இப்போ வந்து எங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஒரு சின்ன பிள்ளை உண்டு, 13 வயசு பிள்ளை ஒன்று இறந்தது. அந்த பிள்ளைக்கு வந்து மருந்துன்ற அளவு கூட கொடுத்ததால நான் மரணிச்சேன்னு சொல்லி இப்போ எங்கட எம்பி பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன்னு சொல்லி அவருக்கு நாங்கள் எல்லாரும் லெட்டர் இதுகள் கொடுத்துருக்குறோம். ஆனால் இப்போ அவர்லேயும் ஒரு சின்ன ஒரு இது வேற பாருங்க அப்படின்னு சொன்னால் அவர் வந்து தமிழில் தான் கூடிய பாவம் அங்கே கதைப்பார். அவருக்கு வந்து சிங்களம் கதைக்கிற ஒரு ஒரு இது இல்லை, கதைக்க மாட்டார். அப்போ நீங்கள் நான் உங்கள்கிட்ட ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால் டாக்டர், உங்களுக்கும் மருத்துவத்தை பற்றி கணக்க விஷயம் தெரியும். அதால் நீங்கள் வந்து அந்த அந்த எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கக்குள்ள நீங்களும் அதை ஒருக்கா சரியாக இருக்கா செவி மடுத்துட்டு நீங்களும் ஒருக்கா அதை வந்து சிங்களத்தால் இந்த விஷயங்களை கதைக்கணும். என்னென்னு சொன்னால் அன்றைக்கு நான் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றுக்கு போய் வீடியோக்காண்டி தான் போனான், எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்தணுமெண்டாக்காண்டி போன இடத்துல அங்கே போனால் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பெரிய இப்போ எல்லா டாக்டராக்களுக்கும் பெரிய ஒரு ஆள் இருப்பார் தானே, அவர் வந்தார். வந்த இடத்துல அவருக்கு தமிழில் போய் கதை சொன்னால் அவருக்கு விளங்கல. சரி, சிங்களத்தால் கதை சொல்கிற அளவுக்கு எங்கட ஆக்களுக்கும் சிங்களம் தெரியாது. உண்மையான ஒரு பிரச்சனை. நான் கண்ணால் அந்த வீடியோ இதில் இருக்குது, என்னட்ட இருக்குது, ப்ரூஃப் இருக்குது. அப்போ பிறகு நாங்கள் வேறு ஒரு அதில் நின்று ஒரு தர ஆரண்டு தெரியாது, ஒரு ஆளை சிங்களம் தெரியுமோ சிங்களம் தெரியுமோன்னு கேட்டு கூப்பிட்டு அவரை கதைக்க விட்டு தான் நாங்கள் விளங்கப்படுத்தினது. ஆனால் எனக்கும் அவர் வந்து விளங்கப்படுத்தின பிறகும் அவர் தெளிவான ஒரு கருத்து சொல்லாமல் அவர் போயிட்டார். இப்போ நாங்கள் கேட்ட கேள்வி உண்டு, சொல்கிற பதில் உண்டு. அப்போ உண்மையிலேயே ஒரு தெளிவில்லாமல் இருந்தது. அப்போ அதனால தான் நான் இந்த விஷயத்தை வந்து டாக்டருக்கு உண்மையிலேயே நான் தெரியப்படுத்தணும். ஒரு சகோதரமாக நினைச்சு நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்க. என்னன்னு சொல்லுங்க. அப்போ இப்போ கூடிய பாகம் தமிழ் கட்சிகளை நாங்கள் கன பேர் வெறுத்து கொண்டு வந்துட்டோம். சீரியஸாக எங்களுக்கு தமிழ் கட்சிகள் நிறைய இருக்குது. ஆனால் தீர்வு பெற்றுத்தர கட்சிகள் இல்லை. அவங்க தாங்கள் சுயநலமாக வாழ்கிறோம் அரசியல் செய்கிற ஒரு கட்சிகளை தான் போய் கொண்டிருக்கிறாங்க. நான் அவதானித்து பார்த்த அளவில் நீங்கள் வந்து புள்ளையோ சரியோ ஓப்பனாக கதைச்சென்று போறீர்கள் டாக்டர். அந்த ஒரு அடிப்படையில் தயவு செய்து நீங்கள் இந்த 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 நான் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் காதில் எடுத்து பாராளுமன்றத்தில் கதையுங்க. உண்மையிலேயே நீங்கள் இங்கே நிறைய விஷயங்கள் வந்து நான் எந்த பார்வையில் தேவையில்லாத விஷயங்களும் எடுத்து நீங்கள் கதைச்சிருக்கிறீர்கள். அப்போ அதுகளை விட்டுட்டு இப்படியான இந்த பிரச்சனை இருக்கா கதையங்கோ, தயவு செய்து பாராளுமன்றத்தில் கதையங்கோ.
ஒரு குறையும் இல்லை, இதில் ஒரு குறையும் இல்லை. சிங்களவரை நாங்கள் வெறுக்கையில், நாங்கள் வந்து இப்போ உண்மையிலேயே இப்ப நான் சொல்கிறோம், சிங்கள மக்களுக்கு நாங்கள் எதிரிகள் இல்லை, சரியா? எங்களோட ஒரு போராட்டம் வந்து எங்களுக்கு தமிழருக்கு ஒரு ஒரு தீர்வு, ஒரு ஒரு தமிழர்கிட்ட ஒரு சுய இதுகளோட வாழணும்னு சொல்லித்தான் எங்களோட போராட்டம் ஆரம்பிச்சு ஒழிய சிங்கள மக்கள் எங்களோட எதிரி என்று சொல்லி நாங்கள் இன்றைக்குமே எங்கேயுமே சொன்னதில்லை. அதை நீங்கள் எங்களோட தேசிய தலைவர்கிட்ட உரையில் பார்த்தாலே தெரியும். சிங்கள மக்களுக்கு நாங்கள் எதிரி என்று இன்றைக்குமே அவர் சொன்னதில்லை. அவற்றை வழியில் நான் போகிறேன், அவரை அப்படி அதே அதே அடிப்படையில் நீங்களும் அவரை பின்பற்றுன்னு நாங்கள் உங்களை பார்க்க அப்படி தோன்றபடியாக தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். தயவு செய்து இந்த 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 பொதுவாக தமிழர் பிரதேசங்களில் வந்து ஒரு டாக்டரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி அனுப்பினோம்னு சொன்னால் அவருக்கு வந்து தமிழும் சிங்களமும் தெரியுதாண்டு உண்மையால் பார்க்கணும். இப்போ அங்கே இருந்தோண்டு இங்கே தமிழர் பகுதிக்கு சும்மா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடக்குள்ள டாக்டராக்கள்லேயும் குறை இல்லை. இப்போ அவைகளுக்கு இப்போ நான் ஒரு வருத்தம் மட்டும் போகிறேன், போயிட்டு டாக்டருக்கு வந்து நான் தமிழில் ஒரு வருத்தத்தை சொல்கிறேன்னு சொன்னால் அவருக்கு மேலே அதை புரிஞ்சு கொள்ள இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கக்குள்ள அவர் ஒரு மேலோட்டமாக தான் எங்களை செக் பண்ணுவார். சும்மா செக் பண்ணி பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் அந்த மருந்து எழுதி விடுவார். சீரியஸாக நான் கண்ணால் பார்த்த விஷயங்களை தான் கதைக்கிறேன். அப்போ அந்த ஒரு அடிப்படையில் வந்து தயவு செய்து இந்த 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 பாராளுமன்றத்தில் நீங்கள் ஒரே ஒரே விஷயம், எங்கட முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற முல்லைத்தீவு மாவட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற அவர் வந்து கதைப்பேர், எங்களோட ரவிகரன் ஐயா கதைப்பேர். நான் அவரை வெறுக்கிறேன், அவருக்கு உண்மையிலே நாங்கள் அவருக்கு ஓட் போட்டுனாங்களே, நான் எல்லாம் அவருக்கு தான் போட்டுனேன், நான் தான் துணிஞ்சு கதைச்சிருவேன், எந்த பயமும் இல்லை எனக்கு. நான் அவர்கிட்ட எல்லாமே நேர இதுகளெல்லாம் கதைப்பேன். என்றாலும் எனக்கு அவரை விட உங்களுடைய ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கிறபடியாக தான் டாக்டர் இந்த பிரச்சனையை எடுத்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சீரியஸாக இங்கே வந்து கணக்கு உயிர்கள் பறி போய்க்கொண்டிருக்குது, வெளியில் தெரியாது. ஒரு சில குடும்பம் தான் ஆதங்கத்தில் வெளியில் வந்து சொல்லி கத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்யணும். ஆனால் இங்கே எந்த நான் பார்த்த அளவில் நிறைய மறைக்கப்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ என்ன சொல்லுங்க, அப்போ உண்மையிலேயே எனக்கு தமிழ் டாக்டராகிட்ட இதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து கொண்டு போனால் அவையில் வந்து பார்மசியல் திறந்துட்டுனா நல்ல மருத்துவம் கிடைக்குது. உண்மையை சொல்கிறோம், பார்மசியலில் வந்து நல்ல மருத்துவம் கிடைக்குது. அப்போ காசு இருக்கிற நாங்கள் போய் பார்மசியில் மருந்து எடுத்துடுவோம். மருந்து எடுத்துட்டு நாங்கள் வீட்டை வந்து வைத்தியத்தை குணப்படுத்தி கொண்டு இருந்துடுவோம். ஆனால் ஒரு ஒரு 1000 2000 உழைக்கிற ஒரு சராசரி ஒரு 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 கூலி தொழிலாளி போய் பார்மசியில் மருந்து எடுக்க இயலாது. ரெண்டு பனடோலை வண்டி போட்டுட்டும் இருந்துருவாங்க சில பேர். சில பேர் வந்து கட்டாயம் மேலாது ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போகணும்னு அங்கே பாஞ்சு போவேக்குள்ள அந்த சரியான மருத்துவம் கிடைக்கலைன்னு சொன்னால் உயிர் போயிடும். என்ன டாக்டராக்கள் வந்து ஒரு கடவுளுக்கு சமனன்னு சொல்லித்தான் நாங்கள் அங்கே பாஞ்சு போகிறோம். போனால் இப்படி ஒரு சூழ்நிலையில் வரையக்குள்ள அரசாங்க ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் வந்து இப்போ மக்கள் வெறுக்கினோம். கூடிய பாவம் சீரியஸாக எங்கட முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து இப்போ நிறைய அரசாங்கம் எங்கட பெரிய ஹாஸ்பிட்டல் உண்டா கடும் முற்றுகையிட்டு மக்கள் எல்லாம் போராட்டம் எல்லாம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்தது. அப்போ அதே மாதிரி அரசாங்க ஹாஸ்பிட்டல்களில் வந்து இப்படி இப்படி மக்கள் போகாமல் விட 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 ஹாஸ்பிட்டல் வந்து சும்மா அந்த இந்தியாக்களில் நடக்கிற மாதிரி சும்மா ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டல் எல்லாம் தேவையில்லாத மாதிரி வந்துடும். இப்போ நான் வந்து இப்போ ஒரு வெளியே ப்ரைவேட்டாக ஹாஸ்பிட்டல் நடத்துகிற ஆக்களை நான் குறை சொல்ல வரையில. ஆனால் அரசாங்கத்தின் ஒரு மருத்துவமும் சிறப்பாக இருக்கணும் இல்லை. இப்போ என்னென்னு சொல்கிறேன்ட்டு எனக்கு ஒரு விளக்கமாக சொல்ல தெரியலை எனக்கு. என்ன அது டாக்டர் உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். டாக்டர் நீங்கள் குறை நினைக்காமல் இருக்கா இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு ஆராய்ஞ்சு பாருங்க. நீங்கள் டாக்டராக இருக்கிறபடியாக உங்களுக்கு இது இந்த பிரச்சனைகள் கூடிய விளங்கும் நினைக்கிறேன். விளங்குறபடியாக நீங்கள் இந்த பிரச்சனை இருக்கா கதைங்கோ. இப்படியே காலப்போக்கில் போகுமா இருந்தால் கண்டிப்பாக மக்கள் வந்து சரியான ஒரு வருத்தத்தில் மக்கள் வந்து சாகிறத பார்க்க பார்க்க ஒரு வலியாக இருக்குதா உண்மையிலேயே. அது ஒரு எனக்கு ஒரு வேதனை. ஒரு நான் அந்த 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 ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்துல நின்று பார்த்தேன். ஆர்ப்பாட்டத்தை கூட்டினது ஒரு பக்கம், அதில் கதைக்க வேண்டிய விஷயத்தை கதைக்கையில் சும்மா ஒரு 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 மேலோட்டமாக செய்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அது அது உண்மையிலேயே ஒரு ஒரு தவறான ஒரு இது. ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுத்தால் அதுக்கு ஒரு தீர்வு வந்து அந்த தீர்வு நாங்கள் இது இவ்வளோ காலப்பகுதியில் உங்களுக்கு நாங்கள் இதை முடித்து தருவோம், உங்களுக்கு இது ஒரு வாக்குறுதி என்று கொடுத்து அதை வந்து அரசாங்கத்தின் கண் பார்வைக்கு கொண்டு போயிருக்கணும். நான் பார்த்த அளவில் அது சும்மா ஒரு கண் துடைப்புக்கு வச்சிருந்த ஒரு ஒரு கூட்டம் மாதிரி ஒரு ஒரு இதாக தான் கொண்டு வந்துட்டு அப்படியே கொண்டு போயிட்டாங்க. கன பேருக்கு ஏன் வந்தமன்று தெரியாத அளவில் கூட மக்கள் நின்றுட்டு போயிட்டேன். நான் நேராக கதைப்பேன், எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. அப்படி தான் நான் பார்த்தேன். இப்போ அந்த இடத்துல வந்து 2-3 அரசியல் கட்சி மாதிரி நின்றவேல். ஆனால் அவைகளுக்கு வந்து உண்மையிலே சிங்களம் தெரியாது. அவையல் என்னத்தை சொல்கிறேன்னு தெரியாமல் கையை கட்டிக்கொண்டு நின்றுட்டு பிறகு இஞ்சால வந்து கேமராவுக்கும் மீடியாக்களுக்கும் போஸ்ட் கொடுத்து கதைச்சிட்டு அவையல் போயிடுவினம். சரியா? அப்போ நான் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து டாக்டர்கிட்ட ஒரு டாக்டரில் இருக்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் இதை கொண்டு போகிறேன். நீங்கள் வந்து மற்றது இன்னும் ஒரு விஷயம் உண்டு. நான் வந்து உங்களுக்கு இது அட்வைஸும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை, நான் சொல்லி நீங்கள் ஏற்க போகிறது இல்லை, ஆனால் சொல்கிறேன். நீங்கள் வந்து பொதுவாக இப்போ யாழ்ப்பாணத்தில் ஓட்டு வேண்டி வந்த நான் தானே யாழ்ப்பாண மக்களுக்கு தான் நான் நல்லது செய்வேன்ன்றதை அப்படியே கருத்தில் எடுக்காங்க டாக்டர். பொதுவாக தமிழ் மக்களுக்கு வந்து நான் ஒரு சரியான ஒரு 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 பிரதிநிதியாக இருந்து இந்த மக்கள்கிட்ட பிரச்சனைகளை கேட்கணும், தீர்க்கணும் என்று நீங்கள் அப்படி பொதுவாக நினச்சி வாங்கோ, அதான் எல்லாருக்கும் பிடிக்கும் உங்களில். மற்ற அந்த தேவையில்லாத இதுகளை எல்லாத்தையும் விட்டுருங்கோ.
நான் உங்களோட விஷயத்தில் வந்து நான் என்னத்தை பார்த்தேன்னு சொன்னால், மாட்டுக்கு மாட்டின்ற பாஷையெல்லாம் கதைக்கலாம் டாக்டர், அது ஓகே. குரங்குக்கு குரங்குன்ற பாஷையெல்லாம் கதைக்கலாம், அது ஓகே. நீங்கள் போகிற வழி ஓகே. என்னென்னு சொன்னால், இப்போ மனுஷனுக்கு மனுஷனாக தான் பதில் சொல்லணுமென்று எதிர்பார்த்தோம்னு சொன்னால், அவங்க ஒரு சிலர் வந்து மனுஷர் மாதிரி கதைக்கிறீங்கள தானே, மிருகங்கள் மாதிரி கதைக்கிறது. அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிற ஓகே, அது உங்களோட சுய உரிமை. அதுக்குள்ள எல்லாம் நாங்கள் வந்து எதுவுமே கதைக்க போகிறது இல்லை. அது உங்களோட ஒரு தனிப்பட்ட கருத்துகள், தனிப்பட்ட அரசியல் இதுகள், நீங்கள் அது கதைக்கிறது உங்களோட ஒரு இது. மற்ற நீங்கள் சிங்கள மக்களோட கதைக்கிறீர்கள், சந்திக்கிறீர்கள், மீட்டிங்குகளில் நிற்கிறீர்கள். அன்றைக்கு ஒரு இதொண்டு போட்டிகள் சிங்கள ஆக்களை பாட்டு பாட வச்சு நானுண்டு, அது வந்து உங்களோட திறமை. அதெல்லாம் உங்களோட ஒரு இதாக பார்க்கலாம். நான் அப்படி அந்த கண்ணோட்டத்தெல்லாம் பார்ப்பேன். இப்போவும் சொல்கிறேன், நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிரியாக இருக்க விரும்பல. எதிரியாக நாங்கள் இருந்திருந்தோம்னு சொன்னால், இங்கே இருந்து ஒரு பக்கம் திருப்பி அடித்த செல்லை திருப்பி அடித்து விட்டுருந்தா சிங்கள மக்கள் நிறைய செத்து இருக்குமில்ல. அப்படி கூட நாங்கள் செய்யலை தானே. நாங்கள் அவ்வளோத்துக்கு ஒரு கெட்ட வேலை செய்யலை தானே. சிங்கள மக்களை போய் நாங்கள் செல்லடித்து கொல்லையில தானே. அப்போ நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிரி இல்லை, அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. தமிழர் தமிழர் எப்பவும் சிங்கள மக்களுக்கு எதிரி இல்லை. ஆனால் எங்களுக்குன்ற உரிமைகள் கிடைக்காத ஒரு கோபத்தில் தான் நாங்கள் வந்து அதை எதிரி மாதிரி எங்களை வெளியில் காட்டிக்கொள்கிறோம். அதான் உண்மை. தயவு செய்து என்ற ஒரு கடைசி கோரிக்கை, நான் இப்படியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்தணுமென்று ஆசைப்படுவேன். தொடர்பு இல்லை, உண்மையிலே தொடர்பு இல்லை. உங்களோட நம்பர் என்னட்ட இருந்தது, ஆனால் அது இப்போ தற்சமயம் என்னட்ட அந்த நம்பர் இல்லாமல் போயிட்டுது. அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒருக்கா குறைநினைக்காமல் இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு இந்த மருத்துவம் பொதுவான ஒரு கருத்து, தமிழர் பிரதேசங்களில் வந்து பொதுவாக இந்த மருத்துவம் சரியாக கிடைக்கப்பெறணும், கிடைக்கணும். அதுதான் நீங்கள் எங்களுக்காக நானும் கேட்குறேன். எங்களோட மக்களும் கன பேர் என்ன கேட்டவேல், ஏண்டா தம்பி இவ்வளோ விஷயத்தை நீ கதைக்கிற, நல்லா இதுன்ற, ஏன் நீ இப்படியான விஷயங்களை <clears throat> நீ கதைக்கலையேன்னு கேட்டாப்பெல்லாம் நான் இந்த வீடியோ போடுறேன். தயவு செய்து என்னை ஃபாலோ பண்ணுற உறவுகள் டாக்டர்கிட்ட பார்வைக்கு இந்த வீடியோ போகுமாறு இருக்காதான்னுங்க. பர்சனலாக அவரோட கோபதாபம் இருக்கிறனியால் அது உங்களோட பிரச்சனை. நான் வந்து இப்போ ஒரு தமிழ் மக்களுக்கு <clears throat> இந்த மருத்துவம்ன்றது வந்து கட்டாயம் ஒரு நல்ல ஒரு இதில் கிடைக்கணுமென்று ஆசைப்படுறபடியாக தான் இந்த வீடியோ போடுறேன். தயவு செய்து இந்த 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 விஷயம் வந்து சரியாக இருக்குமென்று நம்பித்தான் நான் இந்த காணொலியை போடுறேன். டாக்டர் இந்த ஒரு விஷயத்தை கதையுங்கோ. நீங்களும் கூடிய பாவம் இந்த மீடியாக்களுக்கு இருக்கிறபடியாக நீங்கள் இதை ஆராய்ஞ்சு பார்க்கலாம். இந்த தம்பி கதைச்சிட்டான் தானேன்றக்காண்டி நீங்கள் கதைக்கணும் இல்லை டாக்டர். நீங்களும் ஆராய்ஞ்சு பார்க்கலாம். மீடியாக்களுக்குள்ளே இருக்க இறங்கி அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மருத்துவம்ன்ற வந்து ஒரு சரியான ஒரு இதில் கிடைக்கல. நிறைய மக்கள் வந்து கஷ்டப்படுது. நம்ம இந்த மருத்துவம்ன்றது வந்து கடவுளுக்கு சமனான ஒன்று. அதால் நிறைய இழப்புகளை சந்திக்கக்குள்ள இது வந்து இப்போ இதை நாங்கள் சரிப்படுத்தாமல் போனோம்னு சொன்னால் இன்னும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பெரிய ஒரு பிரச்சனையில் கொண்டு வந்து இந்த மருத்துவம் வந்து ஒரு மாஃபியாவாக மாறும். மருத்துவம் வந்து மாஃபியாவாக மாறும். மாறிச்சேன்னு சொன்னால் பிறகு எல்லாம் காசு கொடுத்து தான் நாங்கள் வேண்டி எங்களோட உடம்பை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். காசு இல்லாதவன் செத்து கொண்டே இருப்பான் இல்லைன்னு. அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ போடுறேன். தயவு செய்து டாக்டர், நான் கதைச்சேன்டாக்காண்டி நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கணுமெண்டு இல்லை. உங்களால் முடிஞ்சால் என் நிறைய பேர் வீடியோக்கள் இது சம்மந்தமாக வரும், இனி உண்மைகள் வரும் வெளியில், அதுகளை பார்த்தோருக்கா நீங்கள் கதைங்கோ. நன்றியா. கண்டிப்பாக கதைப்பியல்ன்ற ஒரு நம்பிக்கையில் நான் இந்த வீடியோ போடுறேன். நன்றியா. ஓகே.